நான் வந்து தோட்டா நானும் தீட்டாயிட்டேனா அப்படி ஒரு சட்டம். கனெக்ஷன், கரண்ட் கனெக்ஷன் கூட அவ்வளோ வேகமாக பாஸ் ஆகாது. இப்படி ஒரு கனெக்ஷன். இரட்டை தீட்டு, மும்மை தீட்டுன்னு கொடுமைகளான தீட்டுகள். அது எந்த நோக்கத்தில் சொல்லப்பட்டவை என்பதை ஆய்வு செய்தால் தான் தெரியும். நம்ம கேள்வி என்னன்னா, சரிப்பா, இங்கே பெண்களுக்கு சொல்லப்பட்ட தீட்டு வரைக்கும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வரைக்கும் கடைபிடிக்கிறியே, அதுக்கு மேலே பதினஞ்சில் ஒன்றிலிருந்து பதினெட்டு வரைக்கும் ஆண்களுக்கான தீட்டை பற்றி சொல்லியிருக்குது, அதை பற்றி எவனாவது சிந்திக்கிறியா? அன்னைக்கு தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு வேணும்னா வச்சுப்பீங்க, வானான்னா தள்ளுவீங்க. உங்களுக்கு வந்தால் அது பேர் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் அதுக்கு பேர் தக்காளி சட்னி.